இறைவன் உங்களுக்கு ஒரு கதாபாத்திரம் கொடுத்திருக்கார், அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப அழகா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும் போது அதே கதாபாத்திரத்தை தான் இறைவன் அவர்களுக்கும் கொடுத்திருக்கின்றார். அவர்கள் அந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் என்று அந்த மாற்றம் வர வேண்டும் என்று இறைவன் தீர்மானித்திருக்கிறாரோ அந்த காலகட்டத்தில் அவர்களே மாறுவார்கள். நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் வந்துட்டு கடவுள் மறுப்பு கொள்கையில இருந்திருப்பாங்க. ஆரம்பத்துல இருந்து கடவுளை திட்டாத நாளே இருந்திருக்காது. ஆனா திடீர்னு பார்த்தா காவி வேஷ்டியை கட்டிட்டு நெத்தி நிறைய திருநீரை பூசிக்கிட்டு இறைவனே கதின்ற அளவுக்கு மாறி போயிருப்பாங்க. இதெல்லாம் காலத்தின் கட்டாயம். இறைவன் எழுதி கொடுத்த கதாபாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி அவர்களே மாறிக்கொள்வார்கள். நாம் மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. நாம் மாற்றிக்கொள்ள வேண்டியது நம்மையே தான். நமக்குள் ஏதாவது தவறுகள் தெரியும், நமக்குள் ஏதாவது முன்னேற்றம் வேண்டும் என்றால் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நாம் தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். இறைவனிடமிருந்து நாம் விலகி செல்லும் பொழுது அவரிடம் ஒன்றிவிட வேண்டும் என்ற நினைப்பு, அந்த மாற்றமானது நமக்குள் நாம் தான் ஏற்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர மற்றவர்களின் எண்ணங்களிலோ மற்றவர்களின் செயல்பாடுகளையோ நீங்கள் மாற்ற நினைப்பது அப்படிங்கிறது தேவையில்லாதது. இன்னொன்று சொல்ல போனால் அது கட்டாயமாக நம்மளால முடியாத ஒன்றும் கூட. நம்ம நினைச்சுக்கலாம் நான் பேசுறனால அவங்க மாறிட்டாங்கன்னு, கிடையவே கிடையாது. அது காலத்தின் கட்டாயம். அவர்களே அந்த நேரம் வரும்போது கட்டாயமாக மாறிவிடுவார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு இந்த உலகத்துல பல உதாரணங்கள் இருக்கின்றன. அடுத்தது, நம்ம பக்தியை கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்ப ஆன்மீகத்தில் உள்ளவர்கள் வந்துட்டு யாரையுமே கேலி பண்ண மாட்டாங்க, கிண்டல் பண்ண மாட்டாங்க. உண்மையான ஆன்மீகத்துக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க நிறை குடம் போல இருப்பாங்க. பெரும்பாலும் நம்ம ஏதாவது ஆன்மீகத்துல வந்துட்டு இப்பதான் நீங்க இறங்குறீங்க, செயல்பாட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்க தவறுங்க செஞ்சா அதை எப்படி மாத்திக்கணுங்கிறத ஆன்மீக பெரியவர்கள் அழகா சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் நிறைக்குடம். அதனால வந்துட்டு உங்களை எப்பவுமே குறை சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி தவறு நடந்திருந்தா கூட இதுக்கு பதிலாக இப்படி பண்ணுப்பா, அது சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அறிவுரை சொல்லுவாங்க. ஆனா உங்களை குறை சொல்றவங்கெல்லாம் யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதை பத்தி அறகுறையா தெரிந்தவர்களா இருப்பார்கள் அல்லது முற்றிலுமாக தெரியாதவர்களாக இருப்பார்கள். ஏன்னா இப்ப இருக்க காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை பத்தி தெரியாமையே பல மணி நேரம் பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு விஷயத்தை பற்றி முழுவதுமாக அறிந்து கொண்டவர்கள் வந்துட்டு உங்களை வழி நடத்துவார்களே தவிர உங்களை குறை சொல்ல மாட்டார்கள். ஏன்னா வழி நடத்துபவர்கள் நிறைகுடமாகவும் குறை சொல்பவர்கள் குறைகுடமாகவே இருப்பார்கள். அதனால உங்களை பார்த்து எக்காரணம் கொண்டும் கேலி செய்கிறார்கள், கிண்டல் செய்கிறார்கள், குறை சொல்கிறார்கள் அப்படிங்கும் போது எல்லாமே இறைவனுக்கு சமர்ப்பணம் என்று விட்டு விடுங்கள். எல்லாமே ஈசன் பார்த்து கொள்வார் என்று விட்டு விடுங்கள். அது அது பாட்டுக்கு நடக்கும். ஒருத்தர் குறை சொல்றனால நம்ம குறைந்து போவது இல்லை. நாம் கொண்ட பக்தி உண்மையாக இருக்கும் பட்சத்துல அந்த பக்திக்கான பலன் அப்படிங்கிறது நம்மைத்தான் வந்து சேரப்போகிறது. அவர்கள் குறை சொல்வதனால் நம்ம ஒரு படி கீழே இறங்கி போக மாட்டோம், ஒரு படி மேலே ஏறி போறதும் கிடையாது. நம்ம மனதது குறையா இடைத்து கொண்டால் மட்டுமே நாம் ஒரு படியானது கீழே இறங்குகின்றோம்.
எப்பவுமே திருத்தம் சொல்பவர்களிடம் வந்துட்டு என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்ளலாம். ஏன்னா ஆன்மீகத்துல வந்துட்டு ஒரு உச்சம் தொற்றவர்கள் நீங்கள் தவறு செய்யும் போது உண்மையாகவே ஆன்மீக வழியில் நடக்க வேண்டும் என்ற உங்கள் எண்ணத்தை புரிந்து கொண்டவர்கள் உங்களை சரியாக வழி நடத்துவார்கள். மாறாக உங்களை குறை சொல்லி உங்களோட அந்த நிலையிலிருந்து கீழே இறக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தொடர்ந்து குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது ஆன்மீகம்னு இல்லை, இயல்பான வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடியது தான். இதை சரியா புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில நடை போட்டோம் அப்படின்னா ஆன்மீக பாதையில வந்துட்டு ரொம்பவே சரியா உங்களால பயணிக்க முடியும் அப்படிங்கிறத நினச்சிக்குங்க. எப்பவுமே சொல்றது ஒரு விஷயம்தான், சூரியன் கிழக்கு திசையில்தான் உதிக்கும், அதை உங்களால் மாற்ற முடியாது. மேற்கு திசையில்தான் மறையும், அதையும் உங்களால் மாற்ற முடியாது. மனிதனின் இயல்பும் மனிதனின் குணமும் அதுதான். அவர்களுக்கென்று என்ன நியதி வகுக்கப்பட்டு இந்த பிரபஞ்சத்திற்குள் இந்த உலகத்திற்குள் வருகிறார்களோ அந்த பணியை அவர்கள் செவ்வனை செய்து கொண்டு செல்வார்கள். மாறாக நீங்கள் மாற்ற முயற்சிக்கும் போது அது இயற்கையவே மாற்றுவதற்கான வழியாகத்தான் இருக்கும். சில விஷயங்களை உங்களால் எடுத்து சொல்ல முடியுமே தவிர அவர்களை நிர்பந்திக்க கூடாது அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே. பெரும்பாலும் ஐயனிடம் வந்துட்டு என்ன வேண்டணும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும் இப்போ இருக்க காலகட்டத்தில். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு அதை கொடு, இதை கொடு, வீட்டை கொடு, சம்பளத்தை கொடு, காசை கொடு, இப்படி தான் வேண்டியிருப்போம். அதெல்லாம் வந்துட்டு நிலையற்றது அப்படின்னு ஒரு பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ என்ன வேண்டணும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கும். அப்படி இன்னும் புரிந்து கொள்ளவில்லை அப்படின்னாலும் இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம என்ன வேண்டணும் அப்படிங்கிறதோ அல்லது நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறதோ நீங்கள் புரிந்து கொள்ளலாம். எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், அது எங்கிருந்து வந்ததோ அங்கே திரும்பி செல்ல வேண்டும். அதுதான் நியதி. இது எல்லாத்துக்குமே பொருத்தமானது தான். கொஞ்சம் கொஞ்சமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே புரிய வந்துடும். உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். நம்ம கண்ணு முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு விஷயம், அறிவியல் பூர்வமாக எல்லாருமே அறிந்து கொண்டதும் கூட. இப்போ கடல் நீர் இருக்குது, சமுத்திரம் இந்த எல்லா இடத்துலையும் பரவி காணப்படுகிறது. அது ஆவியாகி மேகமாக மாறி அது வந்து நிலப்பரப்பில் வந்துட்டு மழையாக பொழிகிறது. ஒவ்வொரு இடத்துல பெய்யும் போது அந்த நீர் தேங்குவதற்கேற்ப பார்த்தீங்கன்னா பல பெயர்களில் வழங்கப்பட்டாலும் அது திரும்பவும் எங்கே தான் போய் சேருது அப்படின்னு பார்த்தா கடலுக்கு தான் போய் சேரும். அந்த நீர் எல்லாமே வந்துட்டு எங்கே தான் போய் சேருது? கடலுக்கு தான் போய் சேருது. அப்போ இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்ட ஜீவன்கள் எல்லாமே தன்னோட வேலையை முடித்து கொண்டு எங்கே தான் போயாக வேண்டும் அப்படின்னா எங்கிருந்து வந்தோமோ அங்குதான் சென்றாக வேண்டும். எங்கிருந்து வந்திருப்போம் அப்படின்னா சிருஷ்டிகர்த்தாவிடமிருந்து வந்திருப்போம், திருப்பியும் அவரைத்தான் போய் சென்றடைய வேண்டும். அதுதான் நம்மளோட இலக்கு. அப்ப இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயமானது நம்மை திரும்பவும் இங்கே இருக்க செய்து விடுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப, செய்த நல்வினை தீவினைக்கு ஏற்ப வந்துட்டு நமக்கு மறுபிறப்பு அப்படிங்கிறது திரும்ப திரும்ப கிடைக்கிறது. அப்ப எப்படி நம்ம திரும்பி அதே இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத பார்த்தோன்னா, எப்பவுமே ஒரே ஒரு விஷயம், ஒரு தெளிவான இடம் இருக்கிறது, தண்ணீர் தெளிவாக இருக்கிறது அப்படின்னா அதுக்குள்ள இருக்கக்கூடிய பொருட்களை வந்துட்டு எளிதாக இனம் கண்டு கொள்ள முடியும். அதே போலதான் மனதானது சுத்தமாகவும் தெளிவாகவும் இருக்கும் போது இறைவனை சென்றடைவதற்கான வழிவகைகள் வந்துட்டு அங்க தெரிய ஆரம்பிக்கும். அப்ப இப்ப நம்ம மனசு சுத்தமா இல்லையா அப்படின்னா, சுத்தமா இல்லைன்னா என்ன, அசுத்தமா இருக்குன்னா கரை படிஞ்சிருக்கு அப்படிங்கிறத விட இந்த கோபம், குரோதம், காமம், இன்னும் சொல்லப்போனா மதம், ஆச்சரியம், இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்களால் அது கலங்கப்பட்டிருக்கு. அந்த கலங்கப்பட்டிருக்க மனசை வந்துட்டு தெளிவடையணும் அப்படின்னா இது எல்லா விஷயங்களையும் மாயை அப்படிங்கிற விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் அதிலிருந்து படிப்படியாக விலகி நிற்க முடியும். ஏன்னா உடனே எல்லா விஷயங்களிலும் தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு சாதாரண பிறவி எடுத்த நமக்கு அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அப்ப வந்துட்டு படிப்படியா எல்லா விஷயங்களையும் ஒதுக்கி இது எல்லாம் நிரந்தரம் அல்ல நிரந்தரம் அல்லன்னு ஒதுக்கி ஒதுக்கி ஒரு குறிப்பிட்ட நிலை வரும்போது அந்த மனதானது ஒரு தெளிவடைகிறது. இப்ப நம்ம சொன்ன மதம் ஆச்சரியமாகட்டும், நிறைய விஷயங்கள், காமம், குரோதம், லோபம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களிலிருந்தும் நம்மை விடுபடுத்தி தனியே நின்று பார்க்கும் பொழுது மனம் தெளிவடைகிறது. அந்த தெளிவான மனதின் மூலமாகத்தான் இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும், அவர் யார் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும், அவருடன் மீண்டும் சேர்வதற்கு என்ன வழி என்பதை தெரிந்து கொள்ள முடியும். ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எங்கிருந்து வந்தோமோ அங்கே செல்வதுதான் நியதி. ஆனால் அதற்கான காலகட்டங்கள் ஒவ்வொரு வகையில வந்து மாறுது. சில நேரங்களில் பெரு வெள்ளப்பெருக்கு எடுத்து எந்த இடத்துலையும் அணையில தங்காம திருப்பி நீர் வந்துட்டு கடலுக்கு போயிடுது. சில இடத்துல என்ன ஆகுதுன்னா ஏரி, குளம், குட்டைகள்ல தேங்கி திருப்பியும் நீராவியாகி மழையாக பெய்து ஆறுகள் வழியாக மீண்டும் கடலுக்கு செல்வதற்கான வாய்ப்பு அதற்கு கிடைக்கிறது. அதுபடிதான் இந்த ஏரி, குளம், குட்டைகள்லாம் நம்ம வாழ்க்கை மாதிரி நம்ம செய்த நல்வினை தீவினைக்கு ஏற்ப இங்கேயே சிறிது காலம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்மளோட அந்த விதி பலனாக அமைந்து விடுகிறது. அப்ப இறைவனை அடைய வேண்டும் என்னும் போது நமது மனதில் இருக்கக்கூடிய அந்த தீவினைகள் யாவையும் போக்குவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ, இறைவனை உணர்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான வழிகளை தேடி அதற்கான வழிகளில் சென்றுதான் நம்மால் ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியும்.